أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா வசிஅத்து குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா, எங்கள் இறைவா, உன்னுடைய அருளாலும் உன்னுடைய அறிவாலும் அனைத்து வஸ்துக்களையும் நீயே சூழ்ந்து கொண்டாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, எவர் உன்னிடத்தில் அதிகமாக தௌபா செய்கின்றார்களோ, யார் உன்னுடைய இறை கட்டளைகளை பின்பற்றுகின்றார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக. வகிஹிம் அதாபல் ஜஹீம், இன்னும் அவர்களை நரக வேதனையை விட்டும் நீ பாதுகாப்பாயாக. எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய அந்த வானவர்களுடைய துவாவை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் குரானில் பதிவு செய்யக்கூடிய ஒரு வசனம். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஅம்மல்லதீன ஆமனு பில்லாஹி வஅதஸமு பிஹி ஃபஸயுத்கிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபத்லின். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரானா, ஒரு அடியானை அவனுடைய ரஹ்மத்திலும் அது மட்டும் அல்லாமல் அவனுடைய அருளிலும் அவனுடைய கருணையிலும் நான் நுழைய வைப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவர் யார் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அதுல உறுதியா இருக்கிறார். நம்பிக்கை மட்டும் அல்லாஹ்விற்கு பத்தாது. ஒரு அடியான்ட்ட இருந்து அல்லாஹ் வெறும் நம்பிக்கையை மட்டும் எதிர்பார்க்கல, அந்த நம்பிக்கையில அல்லாஹ் உறுதியை எதிர்பார்க்கிறார். யாரிடத்துல அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லக்கூடிய அந்த முழு நம்பிக்கை இருந்தும் அதுல உறுதி இருக்குதோ அவரைத்தான் அல்லாஹ் விரும்புறான். இப்ப வெறும் நம்பிக்கை, நான் அல்லாஹ்வை நம்புறேன், நான் அல்லாஹுவை நம்பிக்கை வைக்கிறேன், நான் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிறேன் என்பதாக வெறும் நம்பிக்கை இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு சிக்கலான சிரமமான நிலை ஏற்படும் பொழுது, ஏதாவது ஒரு நெருக்கடிகள் ஏற்படும் பொழுது அந்த நம்பிக்கையில குறை ஏற்பட்டும். அந்த நம்பிக்கையில இருந்து அவர் பின்வாங்கிடுவாரு. அந்த நம்பிக்கையில அவர் என்ன செஞ்சிருவாரு, வழி தவற ஆரம்பிச்சிருவார். ஆனா அதே அந்த இறை நம்பிக்கையில அவர்கிட்ட உறுதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவருக்கு வந்துடும். அதனாலதான் அல்லாஹ் இந்த வசனத்துல ஃபஅம்மல்லதீன ஆமனு பில்லாஹி வஅதஸமு, யார் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனை உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டார்களோ, இது அல்லாஹ்வே சொல்லி கொடுக்கிறான், நீங்கள் என்னை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்கு எல்லா நிலையிலையுமே நான் இருக்கிறேன், உங்களுக்கு உதவுவதற்கு நான் இருக்கிறேன், நீங்க சொல்றதை கேட்பதற்கு நான் இருக்கிறேன், நீங்க என்ன கேட்கிறீங்கன்னு அதை கொடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன். என் மேல நீங்க நம்பிக்கை வைங்க, அந்த நம்பிக்கையில உறுதியாயிருங்க, அதை நீங்க பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த வார்த்தைய எந்த அரசனாலும் சொல்லிட முடியாது, எந்த ஆட்சியாளர்னாலையும் சொல்லிட முடியாது, எந்த முதலாளினாலையும் சொல்லிட முடியாது, எந்த மனிதர்களாலும் இன்னொரு மனிதனுக்கு இந்த வாக்குறுதியை கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு இருக்கிறேன், நீங்க தைரியமா இருங்கன்னு சொல்லி சொல்லலாம், அவ்வளவுதான். ஆனா இந்த வாக்குறுதியை யாராலையுமே கொடுத்துட முடியாது. எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு இருக்கிறேன், என்னை நீ முழுசா நம்புங்க, என்னை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக யாராலையும் சொல்ல முடியாது. இது அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே சொல்ல முடிந்த ஒரு வார்த்தை. அல்லாஹ் சொல்றான், நமக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கின்றான், என் மேல நீங்க நம்பிக்கை வைங்க, அதுல உறுதியா இருங்க, என்னை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஅத்தஸிமு பிஹி, என்னை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஃபஸயுத்கிலுஹும், உங்களை நான் நுழைய வைப்பேன், ஃபீ ரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபضலின், என்னுடைய கருணையிலும் என்னுடைய அருளிலும் உங்களை நான் நுழைய வைப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்வார். அது மட்டுமல்ல, வயஹதீஹிம் இலைஹி சிராத்தம் முஸ்தகீமா, உங்களுக்கு நேரான பாதையை நான் காண்பித்து தருவேன், நேரான வழியை அல்லாஹ் அவர்களுக்கு காண்பிப்பான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் அல்லாஹுவை முழுமையாக அந்த நம்பிக்கையில் உறுதி கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய அருளையும் கருணையும் அல்லாஹ் வழங்குகிறான். யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளையும் கருணையும் வழங்குகின்றானோ நிச்சயமாக அவர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவன் விரும்பக்கூடிய, அவன் பார்த்து பார்த்து ரசித்து உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஜன்னத்தில், அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவரை நுழைய வைப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வினுடைய கருணை ஒரு அடியானுக்கு கிடைச்சிருச்சுன்னா வேற எதுவுமே அவர் அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வினுடைய கருணை ஒரு அடியானுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா வேற எதுவுமே அவருக்கு தேவைப்படாது. ஏன்னா அல்லாஹ் தன்னுடைய கருணையை ஒரு அடியான் மீது கொடுத்துட்டான், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை வழங்கிட்டான் அப்படின்னு சொன்னா எல்லாம் அவருக்கு கிடைச்சிடும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் அந்த அத்தகைய கருணையை அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் வழங்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஒண்ணு, எவர் ஒருவர் தன்னுடைய நேர்மையிலும் நீதியிலும் நிலைத்திருக்கிறார். நேர்மையான விஷயத்துல, நீதியான விஷயத்துல, உண்மையான விஷயத்துல பேசுறது மட்டும் கிடையாது, அதுல அவர் உண்மையாக நிலைச்சு நிற்கணும். இவர் எப்பவுமே உண்மையை தான் பேசுவாரு என்பதாக உண்மையை பேசுவது மட்டும் சிறந்ததல்ல, அந்த உண்மையில் நிலைத்திருப்பவராக இருக்கணும். எந்த நிலை வந்தாலும் உண்மைக்கு மாற்றமாக அவர் பேச மாட்டார். பொய்யை கொண்டு போய் உண்மையோடு கலப்பதும் அல்லது உண்மையை கொண்டு வந்து பொய்யோடு கலப்பதும் கூடாது. நீ சாதாரணமா சொல்லுவாங்க, 1000 பொய்களை சொல்லியாவது ஒரு திருமணத்தை நடத்தணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கிடையாது, ஒரு பொய்யை கூட பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பல. எந்த நிலையிலையுமே, எந்த நேரத்திலும், எந்த சூழலிலும் கூட பொய்யான விஷயங்களை உண்மையோடு கலப்பதையும் உண்மையான விஷயத்தை கொண்டு வந்து பொய்யோடு கலப்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. அப்ப நேர்மையா இருப்பாரு, உண்மையை பேசுவார், அதில் அவர் நிலைத்திருப்பவராக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு அவரை பாதுகாப்பார். அடுத்து சொல்றாங்க, உண்மையை கொண்டு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரியே, எது உண்மையோ அதற்கு நீங்கள் சாட்சியாளராக இருங்க. நாம் சொல்லக்கூடிய சாட்சி பெற்றோர்களை பாதிக்குது, அல்லது உறவினர்களை பாதிக்குது, அல்லது உடன் பிறந்தவர்களை பாதிக்குது. அதுக்காக வேண்டி உண்மைக்கு சாட்சி சொல்லாமல் பொய்யின் பக்கம் இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. யாருக்கு பாதகமாக இருந்தாலும் சரியே, உண்மையை கொண்டு நீங்கள் சாட்சி பகரக்கூடியவர்களாக இருங்கள். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் சாட்சி சொல்லக்கூடிய அந்த நபர் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வேண்டியவராக இருந்தாலும் சரி, அவர் வசதி வாய்ப்பு உள்ளவராக இருந்தாலும் சரி, அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவருக்கு பாதகமாக இருந்தாலும் நீங்கள் உண்மையின் பக்கம் சாட்சி சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். நீதியில் நிலைத்திருப்பதும் சத்தியத்தில் உண்மையில் நேர்மையில் உறுதியாக இருப்பதும் அல்லாஹ்வினுடைய கருணையை பெற்றுத்தரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து, எவர் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துறான். அது உடனுக்கு உடனே ஒரு மனிதனுக்கு, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சகோதரர் ஒரு தேவையில இருக்கிறாரு, அந்த தேவையை இன்னும் ஒரு சகோதரர் நிறைவேற்றி கொடுக்கிறாருன்னு சொன்னா விரைவாக நடக்கக்கூடிய ஒரு செயல் என்னன்னு சொன்னா, யார் யாருடைய ஒருவருடைய தேவையை நிறைவேற்றுகின்றாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் நிச்சயம் நிறைவேற்றுவான். அதுல எந்த மாற்றம் இல்லை, அல்லாஹ் எப்படி வேணாலும் நிறைவேற்றி கொடுத்துருவான். இது உடனே ஒரு அடியான கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவி. அது மட்டும் அல்லாமல் அத்தகைய மனிதருக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒருவருடைய தேவையை அறிந்து நீங்கள் உதவி செய்தால் அல்லது அதை நிறைவேற்றி கொடுத்தால், ஒருவருடைய தேவையை அறிந்து கொண்டு நீங்கள் உதவி செய்வது, அதை நிறைவேற்றி கொடுப்பது, இந்த நிலை உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இல்ல அவருடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பதற்காக வேண்டி முயற்சி செய்வது, தன்னிடத்துல இல்ல ஆனா அவருக்கு ஏதோ ஒரு உதவுக்காக வேண்டி முயற்சி செய்வது அல்லது நிறைவேற்றி கொடுப்பது, இதுல ஏதோ ஒண்ணு, ஒருவருடைய தேவையை அறிந்து கொள்வது அல்லது அவருக்கு உதவி செய்வது அல்லது அவருடைய தேவையை அறிந்து அதை நிறைவேற்றி கொடுப்பதற்காக வேண்டிய முயற்சி செய்வது அல்லது அதை நிறைவேற்றி கொடுப்பது, இந்த மாதிரி ஒரு நிலையில் ஒரு அடியானுடைய உள்ளம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டு அவரை அல்லாஹ் உயர்த்தி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த குணமும் இந்த தன்மையும் உள்ளவர்களை அல்லாஹ் நரகத்தை விட்டும் நரக வேதனையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மேல சொல்லப்பட்ட அந்த துவாவுல வகிஹிம் அதாபல் ஜஹீம், யா அல்லாஹ் இவர்களை நரக வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக என்று அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் செய்யக்கூடிய துவா இந்த தன்மையுள்ள மனிதர்களுக்கு கிடைக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நல்ல தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.